இந்த புதிய காணொளியில் உங்களை மனமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இதில் புகைப்பட பொறி உருவாக்கத்தைச் சார்ந்த இன்ட்யூட்டிவ் இன் செயல்பாடுகளை பற்றி விரிவாக ஆராய்வோம். மெனு பொத்தானை அழுத்தி உருவப்படம் என்ற விருப்பத்திற்குள் சென்று உருவப்பட பொறி உருவாக்கத்திற்கான பக்கத்திற்குள் நுழையலாம். ரிட்ராட்டோ AI என்ற எழுத்தை, அதாவது செயற்கை நுண்ணறிவு, ரிட்ராட்டோ பேனலின் மேல் பகுதியில் காணலாம். இந்த செயல்பாடு செயல்படுவதற்கு ஒரு செயலில் உள்ள இணைய இணைப்பு தேவை. எனவே முக ஒளியை சரிசெய்யும் செயல்பாடுகள், இடது மற்றும் வலது, இளமையாக்கம், முதுமை, முடியளவு மற்றும் மென்மையான தோல் ஆகிய பொத்தான்கள் உள்ளன. கீழே முக மாற்றம் மெனு காணப்படுகின்றது. இதனை விரிவாக விரிவாக்கியவுடன் அதன் உள்ளே முகத்தின் பல்வேறு தனித்துவமான அம்சங்களை விரிவாகக் காணலாம் மற்றும் அவற்றை ஒவ்வொன்றாக மாற்றுவதற்கான விருப்பங்கள் கிடைக்கின்றன. கீழே இளஞ்சிவப்பு நிறத்தில் நம்மால் குறிப்பிட்ட திருத்தங்களை செய்ய உதவும் பொத்தான்களை காணலாம். அவற்றில் மாணிக்கத்தை மேம்படுத்துதல், வெண்மையான கண்பெட்டிகளை சுத்தமாக்குதல், உதடுகளின் சிவப்பை மேம்படுத்துதல் மற்றும் புருவங்களை மேம்படுத்துதல் ஆகியவை அடங்கும். அதற்கு கீழே படத்தை திருத்தவும் உருவாக்கவும் உதவும் பல பொத்தான்கள் உள்ளன. விரைவில் பார்க்கவிருக்கும் புரிதல் வடிகட்டி, சரத்கால வடிகட்டி மற்றும் பிற பொத்தான்கள் உள்ளன. அவற்றில் பொருளின் ஒளிர்வு, பொருளின் நிறம், பின்னணியின் ஒளிகளை உயர்த்த அல்லது குறைக்க மற்றும் பொருளின் மேல் நிழல்களை திறக்கும் சாத்தியம் அடங்கும். இப்போது சில உதாரணங்களை பார்வையிட்டு இந்த மேம்பாட்டு செயல்பாடுகளை சில புகைப்படங்களில் எவ்வாறு சிறப்பாக பயன்படுத்தலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். நாங்கள் திரையில் காணும் புகைப்படத்தின் வழக்கில் இது வெளிப்புறத்தில் இயற்கை வெளிச்சத்துடன் அமைக்கப்பட்ட புகைப்படம். இந்த நிலையில பொருளின் பின்னால் சூரிய ஒளி இருக்கும்போது நாங்கள் உடனடியாக இன்ட்யூட்டிவ் வடிகட்டியை பயன்படுத்தலாம். ஏனெனில் இந்த புகைப்படம் போன்ற ஒளி நிலைகளில் இன்ட்யூட்டிவ் வடிகட்டி மிகவும் நன்றாக பொருந்தும். எனவே அது செய்யப்போகும் விஷயம் சில அளவுக்கு நிழல்களை திறக்கவும், ஒளிகளை மீட்டெடுக்கவும், புகைப்படத்தை முடிந்தவரை வாசிக்கக்கூடியதாக மாற்றவும் முயற்சிக்கவும், குறைந்தபட்சம் ஆரம்பமாக. இன்ட்யூட்டிவ் பில்டர் பொத்தானை அழுத்துவதன் மூலம் பின்னணியில் உள்ள ஒளிகளை சிறப்பாக மீட்டெடுக்கவும், பொருளின் மேல் உள்ள நிழல்களை சிறிதளவு திறக்கவும் நாம் காண முடியும். இதனால் புகைப்படத்தை மிகச்சிறந்த முறையில் மேம்படுத்துவதற்கு தயாராகிறது. பின்னர் கிடைக்கும் விளைவுகளை பார்வையிட பின்னணியில் உள்ள ஒளிகளை மேலும் குறைக்கவும், வலது பக்கத்தில் உள்ள பொத்தானை அழுத்தி பொருளின் மேல் உள்ள நிழல்களை மேலும் திறக்கவும் முயற்சிக்கலாம்.
நமது புகைப்படத்தில் இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். இதுவரை இது மிகச் சிறப்பாகச் செய்துள்ளது என்று கூறுவேன். இங்கே நீங்கள் காணும் பொத்தான்கள் அனைத்தும் நேரடியாக பொருந்தும், அதாவது உண்மையான உருவப்படத்திற்கே பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் முழு புகைப்படத்திலும் செயல்பட விரும்பினால் நீங்கள் கருவி பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு முழு புகைப்படத்திற்கான தானியங்கி சரிசெய்தல்களை நீங்கள் காணலாம். இப்போது நாம் திரும்பி உருவப்பக்கம் சென்று அந்த பக்கத்தின் சில வேறு செயல்பாடுகளை பயன்படுத்த முயற்சிக்கலாம். இப்போது நான் பொருளின் மீது ஒளிர்வை அதிகரிக்க முயற்சிக்கிறேன். இந்த குறிப்பிட்ட பொத்தானை அழுத்துவதன் மூலம் பொருளின் மீது ஒளிகள் எவ்வாறு திறக்கப்படுகின்றன என்பதை பார்ப்போம். அது பின்னணியிலிருந்து மிகச்சிறப்பாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் நாம் உருவாக்கப்பட்ட அடுக்குகளை ஒன்றிணைக்கவும் அழுத்தலாம். இப்போது முடிக்க, இந்த புகைப்படத்தில் நாம் இயற்கை சூழலில் இருப்பதால் ரிட்ராட்டுக்கு சிறப்பான மற்றும் அழகான தொனி வழங்குவதற்காக நாம் சரத்கால வடிகட்டியை பயன்படுத்த முடியும். குறிப்பிட்ட பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஒரு நொடிக்குள் பருவத்திற்கேற்ப உள்ள மரபு நிறங்களுடன் கூடிய சரத்கால வடிகட்டி கிடைக்கிறது. ஆனால் எடுத்துக்காட்டாக தெளிவுத்தன்மையை பயன்படுத்த விரும்பினால் அதற்கேற்ப பிளஸ் மற்றும் மைனஸ் தூரிகைகளை பயன்படுத்தி இன்ட்யூட்டிவ் பொத்தானை அழுத்தினால் அது ஒரு தெளிவுத்தன்மை அடுக்கு உருவாக்கும். இந்த சூழலில் உருவாக்கப்படும் மாஸ்க் கருப்பாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே நமக்கு தேவையான விவரங்களை வெளிப்படுத்த வெள்ளை நிற தூரிகையை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இந்த நிறங்களை மாற்றியிருந்தால் அல்லது வேறு நிறம் அல்லது கருப்பு இருந்தால் வெள்ளையை முன்னிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் உங்களுக்கு முக்கியமான பகுதிகளை எல்லாம் தூரிகையால் வரையலாம். செயல்முறையை முடித்த பிறகு அனைத்து அடுக்குகளையும் ஒன்றிணைக்கலாம். இப்போது இன்னும் சில உதாரணங்களை பார்க்க முயற்சிப்போம். அதனால் நாம் ஒரு முன்னணி புகைப்படத்திற்கு செல்வோம். இதனால் நாம் கண் குருத்து, உதடு மற்றும் புருவங்களை மேம்படுத்தும் செயல்பாடுகளை பார்க்க முடியும். இளஞ்சிவப்பு நிற பொத்துக்களின் பகுதியை சரியாக செயல்படுத்த முதலில் தேர்வு செய்யும் பொத்தானை அழுத்த வேண்டும். அதை அழுத்தியவுடன் எனக்கு தூரிகை கிடைக்கும். பின்னர் நான் திருத்த விரும்பும் பகுதிகளை தேர்வு செய்ய முடியும். எனவே நான் கண் குருத்துகளை மேம்படுத்த விரும்பினால் கண் குருத்துகளை தேர்வு செய்வேன். புருவங்களை மேம்படுத்த விரும்பினால் அதற்கேற்ப புருவங்களை தேர்வு செய்வேன். எனவே ஒவ்வொன்றாக செய்ய வேண்டும். இப்போது நான் பொத்தானை அழுத்தியுள்ளேன். கண் குருத்துகளை தேர்வு செய்துள்ளேன். மேலும் கண்குருத்து மேம்படுத்தும் பொத்தானை அழுத்துவேன்.
முதலில் தேர்வு செய்யும் பொத்தானை அழுத்தி புகைப்படத்தில் புருவங்களை தேர்ந்தெடுப்போம். பின்னர் குறிப்பிட்ட பொத்தானை அழுத்தி அவற்றை மேம்படுத்துவோம். நாங்கள் அனைத்து அடுக்குகளையும் இணைத்து கண் வெள்ளைப் பகுதியை வெண்மையாக்குவதற்கான அதே செயல்முறையை செய்யலாம். முதலில் தேர்வு செய்து தூரிகையின் அளவை சரிசெய்து தேவையான பகுதியை தேர்ந்தெடுத்து பிறகு ஸ்க்லீரா வெண்மையாக்கும் பொத்தானை அழுத்துவோம். இது கண் பகுதியை எவ்வாறு வெண்மையாக்கியதை பார்க்கலாம். உதடுகளின் சிவப்பின் விஷயத்தில் அதே செயல்முறையை செய்யலாம், அதாவது உதடுகளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட பொத்தானை அழுத்தலாம். முகத்தின் சில விவரங்களை மாற்ற விரும்பினால் முகமாற்று மெனுவை திறந்து உதடுகளை மூடலாம். உதடுகளுக்கு இடையிலான இடத்தை குறைக்க, வாயின் உயரத்தை குறைக்க மைனஸ் பொத்தானை அழுத்தலாம். நமக்கு பிடித்த இடத்தை அடைந்தவுடன் மெனுவை மூடலாம் அல்லது மாற்ற வேண்டிய வேறு ஏதாவது செய்யலாம். உதாரணமாக பிளஸ் பொத்தானை அழுத்தி சிறிய புன்னகையை கொடுக்கலாம். பின்னர் நமக்கு மெனுவை மூடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த ஓவியத்தை இறுதியாக முடிக்க நான் கருவிகள் பக்கத்திற்கு சென்று அதை கருப்பு மற்றும் வெள்ளை வடிவத்திற்கு மாற்றுவேன். எனக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன, ஒன்று பாரம்பரியமானது மற்றும் மற்றொன்று தொழில்முறை. முதலில் பாரம்பரியமானதை தேர்ந்தெடுப்போம். அதன் பிறகு அதற்கு ஒரு சிறிய மாறுபாட்டையும் சேர்க்கலாம். நீங்கள் மாறுபாட்டு சரிசெய்தல் நிலையை திறந்ததை காணலாம். கருப்பு முகமூடியை காணும்போது தூரிகை வெள்ளையாக இருப்பதை உறுதிப்படுத்தவும். அதன் பிறகு நாங்கள் தூரிகையின் அளவை சரிசெய்து கொள்ளலாம். நாங்கள் அளவை தீர்மானித்த பிறகு நாம் விரும்பும் பகுதியில் தூரிகையின் மூலம் வரையலாம். எனவே எதிர்மறை மற்றும் தெளிவை சேர்க்க முடியும். இந்த நேரத்தில் நான் அனைத்து அடுக்குகளையும் இணைக்கிறேன். பின்னர் சிறிது தெளிவையும் வழங்க முடியும். அதே செயல்முறையை பின்பற்றி நமக்கு தேவையான அனைத்து பகுதிகளிலும் செல்வோம். சரி, பின்னர் நிலைகளை ஒன்றிணைக்கலாம். இதனால் இந்த உருவப்படத்தை முடித்துவிட்டதாக கருதலாம். இந்த முன்னணி படத்தில் நாம் உள்ளுணர்வு வடிகட்டியை பயன்படுத்தி மேம்படுத்தலுக்கு தொடங்கலாம். அதன்பின் நான் தேர்வுக்குச் சென்று கண்புகழ்களை மேம்படுத்துவேன். தயவு செய்து நினைவில் கொள்ளவும், மேம்படுத்தலுக்கு முன்னர் மேல்நிலை அல்லது நிலைகளை ஒன்றிணைப்பது மிகவும் சிறந்ததாகும்.
கண் குருட்டை மேம்படுத்தவும். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கண் குருட்டை மேம்படுத்தியுள்ளோம். மேலும் தேர்வு செய்யலாம் மற்றும் நாங்கள் ஈ மாஓ ஐ சிறிதளவு மேம்படுத்த முயற்சிக்கலாம். உதடுகள் ஏற்கனவே போதுமான அளவு சிவப்பாகவே தோன்றுகின்றன. முகத்தின் மீது ஒளியினை சிறிதளவு மேம்படுத்தலாம். இந்த செயல்முறையை பார்ப்போம். இங்கிருந்து நாம் வலது புறத்தில் ஒளியினை திருத்தி, இங்கிருந்து இடது புறம் தானாகவே திருத்துகிறோம். முதலில் நிலைகளை கூட்டி ஒருங்கிணைத்து, பின்னர் இடது புறத்தில் அழுத்துவேன். இன்டூயிட்டிவ் ஃபோட்டோஷாப்புடன் இணைந்து முகத்தின் ஒளியினை சரி செய்ய ஒரு சரியான நிலையை திருப்பி அளிக்கச் செயல்படும். இது இணைய இணைப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவுடன் இணைந்து செயல்படுவதால் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது முடிவை திருப்பி அளிக்கிறது. முன்பு எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இது முகத்தின் மீது ஒளியை சிறிது திருத்தியுள்ளது. நாம் பொருத்தத் தகடு பொத்தானை அழுத்தியவுடன் அடுத்த உருவப்படத்திற்கு செல்ல முடியும். இந்த எடுத்துக்காட்டில் நாம் இந்த பொத்தான்களை சோதித்து மிருதுவான தோல் பொத்தானை முயற்சிக்கலாம். இது உருவப்படத்தை சுத்தமாக்கும். நீங்கள் ஒரு முன்னும் பின்னும் காணலாம். அடுத்த புகைப்படத்தில் நாம் இளமையாக்கும் பொத்தானை முயற்சிக்கலாம். இது முதுமை பொத்தானை விட அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இவை அனைத்தும் ஒரு முறை பொத்தானை அழுத்திய பிறகு செயல்பட சில நேரம் தேவைப்படுகிறது, ஏனெனில் இது அடோபி இன் இணைப்பு மற்றும் கிளவுட் மூலம் செயல்படுகிறது. முடிந்தவுடன் இது எங்களுக்கு முடிவை திருப்பித் தருகிறது. நாம் ஒரு முன்னும் பின்னும் காணலாம். உண்மையில் பொருள் இளமையாகிறது. நாம் கூட அவருக்கு ஒரு சிறிய சிரிப்பை கூட அளிக்க முடியும். வோலா! இந்த எடுத்துக்காட்டிலும் நாமும் மிருதுவான தோல் பொத்தானை அழுத்தி, அது எங்களை திரும்ப வழங்கியதை நன்கு காணலாம். முகத்தில் ஒளி திருத்தத்தை சரி செய்ய முயற்சிக்கலாம். நான் வலப்புறமாக செய்கிறேன், ஏனெனில் ஒளி பொருளின் வலப்புறத்திலிருந்து வருகிறது. பின்னர் ஒளியை உருவப்படத்தில் திருத்தும், மேலும் ஒரு புதிய நிலை திறக்கப்படும் என்பதை நீங்கள் தெளிவாக காணலாம். பின்னர் நாம் பல அடுக்குகளை ஒன்றிணைக்க முடியும். இப்போது மிருதங்கத்தை தயாரிக்கும் செயல்முறையை விரிவாக காண்போம். இந்த செயல்முறை புகைப்படத்திலிருந்து குறிப்பிட்ட பொருளை பிரிக்க உதவுகிறது. அடிப்படையாக ஒரு புதிய நிலையை உருவாக்குவது, அங்கே சலுகைக்குரிய பொருள் மட்டுமே இருக்கும். புகைப்படத்திலிருந்து முழுவதும் பிரிக்கப்பட்டு கீழே ஒரு அடுக்கு இருக்கும், அங்கே வெறும் பின்னணி மட்டும் இருக்கும், பொருள் இல்லாமல். எனவே அது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் ஆரம்பத்தில் பொருளால் நிரம்பியிருந்த அனைத்து பகுதிகளையும் நிரப்புகிறது.
இப்போது நடைமுறை எடுத்துக்காட்டை பார்க்கலாம். பிரேபரா மரியோனெட்டா என்பதை கிளிக் செய்யவும். இன்ட்யூட்டிவ் மற்றும் போட்டோஷாப் வேலை செய்ய காத்திருக்கிறோம். நீங்கள் இங்கே உருவாக்கல் சாளரத்தை பார்க்கிறீர்கள். இது எங்கள் பொருளின் பின்னால் ஒரு புதிய பின்னணியை உருவாக்குகிறது என்பதை குறிப்பதாகும். செயல்பாடு முடிந்தவுடன் மேலே உள்ள நிலை எங்கள் பொருளுடன் இருக்கும் மற்றும் இரண்டாவது நிலை வெறும் பின்னணியுடன் இருக்கும். எனவே முதல் நிலையை நான் மறைத்தால் பின்னால் வெறும் பின்னணியே இருக்கும். எனவே இது பொருளின்றி புகைப்படத்தின் சூழலினை மீண்டும் உருவாக்கியுள்ளது. இந்த வகையான வேலை செயற்கை நுண்ணறிவு மற்றும் பின்னணி நிரப்புதல் தொழில்நுட்பத்தின் மூலம் செய்யப்படுகிறது. எனவே பல்வேறு சந்தர்ப்பங்களில் இது புகைப்படத்தை வேறு விதமாக நிரப்பலாம், அதாவது தவறாகவும், பின்னணியை ஒரே மாதிரியானதாக செய்யாமல், கூடவே பொருட்கள் அல்லது பிற பொருட்களை மீண்டும் சேர்க்கலாம். அப்படியாகவே நடக்கக்கூடும். அந்த சூழ்நிலையில் நமக்கு தேவைப்படும் விஷயம் தற்செயலாக நுழைக்கப்பட்ட ஒற்றை பொருளில் மீண்டும் செயல்பாட்டைச் செய்ய வேண்டும். இந்த சூழலில் இது மிகச் சிறப்பாகவே செயல்பட்டுள்ளது. எனவே நாங்கள் எங்கள் மரியோனெட்டை தொடர்ந்து செயல்படுத்த முடியும். பின்னர் ஃபோட்டோஷாப் மென்பொருளின் மேலே உள்ள மெனுவில் சென்று திருத்து என்பதை தேர்ந்தெடுத்து மாறுதல் மாற்றம் என்ற இடத்திற்கு கீழே சென்று அதை பின் அழுத்தவும். ஃபோட்டோஷாப் எங்கள் பொருளை திருத்திக் கொண்டு அதன் வலைப்பின்னலை உருவாக்கும். இதனால் நாங்கள் மாற்றங்களை செய்ய மாறுதலை பயன்படுத்த முடியும். மரியோனெட் பொருளின் மீது மாற்றங்களை அல்லது மாற்றங்களை செயல்படுத்துவதற்கு உதவுகிறது. எனவே நமது வலைப்பின்னலின் மீது கட்டுப்பாட்டு புள்ளிகளை அமைத்தால் போதும். இதை செய்த பிறகு அந்த கட்டுப்பாட்டு புள்ளிகளின் கீழ் நமக்கு தேவையான திசையில் நகர்த்தினால் போதும். இந்த சந்தர்ப்பத்தில் நாம் பொருளின் உடலின் சாய்வை மட்டுமே மாற்ற முடியும். ஒருமுறை பொருளின் நிலையை நமக்கு விருப்பமானபடி மாற்றிய பிறகு மேலே உள்ள மெனுவில் காணப்படும் VI அழுத்தினால் போதுமானது.